அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று இருபத்தி ஏழு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, சித்திரை மாதம் பதினான்காம் தேதி, தேய்பிறை அமாவாசை திதி பின்னிரவு ஒரு மணி ஒரு நிமிடம் வரை. அதன் பிறகு வளர்பிறை பிரதமை திதி. அஸ்வினி நட்சத்திரம் நள்ளிரவு பனிரெண்டு மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு பரணி நட்சத்திரம். சித்த யோகம் நள்ளிரவு பனிரெண்டு மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு பிரபலாரிஷ்ட யோகம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலுமே நல்லதெல்லாமே நடக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கார்த்திகை, அதுக்கடுத்து உத்திரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. ரொம்ப நாளா தள்ளி போன பல விஷயங்கள் இன்னைக்கு நல்ல விதத்துல முடியும். எல்லா வகையிலும் வெற்றியும் சந்தோஷமும் உண்டு. பணவரவும் பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு திருப்திகரமாகவே இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புனர்பூசம், விசாகம், புரட்டாதி ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு திருப்திகரமாக இருக்குது. எதிர்பார்த்தது எல்லாமே வெற்றிகரமாக முடியும். விருந்தினர்கள், உறவினர்கள் வருகையால வீடு கலகலப்பாக மாறும். ரொம்ப நாளா பார்க்கணும் பேசணும்னு நினைச்சிருந்தவங்களை எல்லாம் பார்த்து சந்தோஷப்படுவீங்க. அது மட்டும் இல்ல, பணவரவு உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, எல்லோருக்கும் எல்லாமே போய் சேரணும், எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்கணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு இறைவனின் படைப்பில் யாரும் சிரமப்படக்கூடாதுங்கிற பெரிய மனசு, நல்ல மனசுக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்லைங்கிற மாதிரி தாங்க இருக்குது. ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால இன்றைய தினம் கொஞ்சம் நிதானமாக இருக்கணுங்க. குறிப்பாக இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அதனால அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் கொஞ்சம் இருக்கும், டென்ஷனும் கொஞ்சம் இருக்கும், வேலை சுமையும் இருக்கும். வீட்லேயும் யாரும் நம்மளை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, வெளியிலையும் யாரும் நம்மளை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. நம்மளை நாம புரிஞ்சுக்கிட்டா போதுங்கிற முடிவுக்கும் இன்னைக்கு நீங்க வருவீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு லாபம் இருக்குதுங்க. ஆனாலும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் கொஞ்சம் போட்டிகளால லாபம் குறைய வாய்ப்பு இருக்குதுங்க. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. தெளிவான முடிவுகள் எல்லாம் இன்னைக்கு நீங்க எடுப்பீங்க. பணவரவு உண்டு. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் தொட்டதெல்லாமே இன்னைக்கு துலங்கி நிற்குங்க. இன்றைய தினம் அஸ்வினி நட்சத்திரத்துல சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால காரசாரமான உணவுகளை தவிர்க்க பாருங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலும் கவனமாக இருங்க. இன்றைய தினம் ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு சீரகம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசிக்காரர்களே, தெய்வீகமாக நீங்க பேசுவீங்க. ஆனா அதுக்காக வேலை பார்க்காம இருக்க மாட்டீங்க. இறைவனையும் வணங்கணும், ஆனா அதே நேரத்துல நம்முடைய கடமையையும் நாம சரிவர செய்யணும். அதை வந்து விட்டுட்டு நாம வந்து ஒரேடியா அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடாது, நம்பி உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறத தெள்ளத் தெளிவாக புரிந்து கொண்டு எங்கும் எப்போதும் உழைத்து கொண்டே இருக்கக்கூடிய கடின உழைப்பாளிகள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. செலவுகள் ஒரு பக்கம் இருக்குது, திடீர் பயணங்கள் இன்னொரு பக்கம் இருக்குது. பழைய நண்பர்களும் கூப்பிட்டுட்டே இருக்காங்க எங்க ஊருக்கு வாங்கன்னு. சரி ஒரு எட்டு போய் வரலாம் அப்படிங்கிற முடிவுக்கும் வருவீங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா போகணும்னு சொல்லிட்டு இருந்த இடங்களுக்கும் இன்னைக்கு நீங்க அழைச்சிட்டு போய் வருவீங்க. அதே மாதிரி நீங்க ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருந்த புண்ணிய ஸ்தலங்கள் அங்கேயும் போறதுக்கான திட்டங்கள் மனசுக்குள்ளார ஓடிக்கிட்டே இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு லாபத்துல முக்கியமான கிரகங்கள்லாம் உட்கார்ந்து இருக்கிறதுனால எதிர்பார்த்த தொகை கிடைக்கும். கேட்ட இடத்துல இருந்தும் உதவிகள் கிடைக்கும். உங்க மனசுக்கு பிடித்தமான இடம் ஒண்ணு பார்த்து வச்சிருக்கீங்க, அதை வாங்கலாம்னு நினைக்கிறீங்க. ஆனா பட்ஜெட் அதிகமா இருக்குது, இருந்தாலும் எப்படியாவது முடிக்கலாங்கிற முடிவுக்கு நீங்க வருவீங்க. வியாபாரத்திலையும் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல லாபம் இருக்குதுங்க. விருந்தினர்கள் வருகையால வீடும் கலகலப்பாக மாறுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் விலகும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, சின்ன சின்ன விஷயத்தை கூட சிரத்தையாக செய்து நீங்க முடிப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, சாதாரணமானவங்க சாமானியமானவங்க அப்படின்னு நீங்க வித்தியாசம் பார்க்காம யாரா இருந்தாலும் அவங்களுக்குரிய மரியாதையை கொடுப்பீங்க. எங்கும் எப்போதும் அடுத்தவர்களை கொண்டாடுபவர்கள் எல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குது. பணவரவு உண்டு, குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்குங்க. நீங்க எதிர்பார்த்த பட்ஜெட்ல இடம் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாங்கி போட்டிருக்க இடத்துல வீடு கட்ட தொடங்கலாமாங்கிற யோசனைகளும் அடிமனசுக்குள்ளார ஆரம்பிக்குங்க. அதற்கான முயற்சிகள் அதெல்லாமே இன்னைக்கு நீங்க வீட்டுல உட்கார்ந்து எல்லார்கிட்டையும் கலந்தாலோசித்து பேசுவீங்க. விஐபிகளாலும் ஆதாயம் இருக்குதுங்க. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால கொஞ்சம் கண் பார்வை சோதித்து பார்த்து கொள்வது ரொம்ப நல்லதுங்க. கண் டாக்டர்கிட்ட பார்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. கூடுதலாக லாபம் கிடைக்கும். எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. அதே போல எல்லா வகையிலுமே புது வண்டி வாகனம் வாங்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக அலைச்சல் செலவு இருக்குது. ஆனால் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்டதெல்லாமே இன்னைக்கு துலங்குங்க. எல்லா வகையிலுமே நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடகராசிக்காரர்களே, படிச்சது கொஞ்சமாக இருந்தாலும் அந்த கொஞ்சமா படிச்சதை கூட குறைவில்லாமல் அதை நிறைவாக பயன்படுத்துபவர்கள் நீங்க தாங்க. அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தெரிந்து வைத்திருந்தாலும் அதிகம் தெரிந்ததை போல அதை அழகாக எடுத்து சொல்லக்கூடிய வல்லமைக்கு சொந்தக்காரர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிப்பான செய்திகளை கொண்டு வரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. பணவரவு உண்டுங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. ரொம்ப நாளா பிரிஞ்சிருந்த சில உறவினர்கள் நண்பர்கள் இன்னைக்கு வழியே வந்து பேசுவாங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. அடிமனசுல இருந்து வந்த சின்ன சின்ன பயம் அதெல்லாமே விலகும். தைரியம் அதிகரிக்கும். கேட்ட இடத்துல பண உதவியும் கிடைக்கும். அதே மாதிரி வண்டி வாகனம் பழசு கொடுத்து புதுசு வாங்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. பிள்ளைகள் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்களையும் இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்கும். எதிர்பார்த்த லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி வெளிநாளிடம் வெளிநாடு வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்களும் கலந்து கட்டி பேசி இங்கே ஏதாவது ஆரம்பிக்கலாம், வியாபாரம் ஆரம்பிக்கலாம் அல்லது இடம் சேர்ந்து வாங்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கும் இன்றைய தினத்துல நீங்க வருவீங்க. அதே போல புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்குதுங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று முடியாத பல விஷயங்கள் இன்னைக்கு வெற்றிகரமாக முடியுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, உறங்கா சூரியனை போல எப்பொழுதுமே சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. அதே நேரத்துல புது யோசனைகளும் உங்க அடிமனசுக்குள்ளார வந்து கொண்டே இருக்குங்க. எதிர்பாராத சில நவீன யோசனைகளுடன் நவீன முடிவுகள் எடுக்கக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா வகையிலுமே நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. கடந்த ரெண்டு மூணு நாளா இருந்து வந்த கோபதாபங்கள் அதெல்லாம் குறைஞ்சி கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளும் உங்கள்கிட்ட நெருங்கி வந்து சில விஷயங்களை பகிர்ந்து கொள்வாங்க. அதே போல வெளிவட்டாரத்திலேயும் உங்க பேச்சுக்கு வார்த்தைக்கு மரியாதை கூடிக்கிட்டே போகும். எதிர்பார்த்த தொகையும் கைக்கு வருங்க. அவசரத்துக்கு வாங்கின தொகையை தந்து முடிப்பீங்க. வியாபாரமும் இன்னைக்கு பரவாயில்ல. தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் இன்னைக்கு விற்று தீருங்க. அதே மாதிரி நெருங்கிய நண்பர்கள் உறவினர்களும் தேடி வந்து பேசுவாங்க. மகனுடைய கல்யாண விஷயமாவும் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. நல்ல மணமகள் அமையறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. சகோதர வகையில கொஞ்சம் செலவுகள் இருக்கும். அதையும் தாண்டி இன்னைக்கு கொஞ்சம் நல்ல நட்பும் உறவும் மேம்படுங்க. அதே போல விலை உயர்ந்த எலக்ட்ரானிக் சாதனங்களும் வாங்குவீங்க. இன்றைய தினம் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் சோர்வு இருக்குது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அமோகமா இருக்குது. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கன்னி ராசிக்காரர்களே, அவங்க உதவுவாங்க இவங்க கொடுப்பாங்க அப்படிலாம் யார் கையையுமே நீங்க எதிர்பார்க்க மாட்டீங்க. நமக்கு என்ன வேணுங்கிறத நாம முடிவெடுத்து நம்ம உழைப்பால நாம் அந்த பொருளை வாங்குவோம். இலவசமா கொடுத்து அதை வாங்கி அனுபவிச்சா அது நம்ம மனசுக்கு ஒத்து வராதுங்கிறத புரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்பொழுதும் தன்மானத்துடன் தன்னுடைய சொந்த உழைப்புல முன்னுக்கு வரக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குதுங்க. சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. நிதானமா இருக்கிறது நல்லதுங்க. குறிப்பாக அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் நிதானமாக இருக்கணுங்க. விவாதங்களை தவிர்க்க பாருங்க. அந்தரங்கங்களை அடுத்தவங்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. அடுத்தவங்க குடும்ப விவகாரங்களையும் இன்றைய தினத்துல நீங்க மூக்கு நுழைக்காம விட்டுறது நல்லதுங்க. வியாபாரத்துல கூட கொஞ்சம் முன்ன பின்னதான் இருக்கும் லாபம். அதே மாதிரி வேலையாட்களை முன்னால வச்சுக்கிட்டு அதாவது வியாபார ரகசியங்களை பேசாதீங்க. இன்றைய தினம் வண்டி வாகனத்தையும் பார்த்து பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நேத்து கொஞ்சம் சரியில்லாம இருந்தது. ஆனா இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குது. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு அமோகமா இருக்குது. ஆனால் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருக்கணுங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, மடமடன்னு குறுக்கு வழியில போய் விறுவிறுன்னு பெருசா பணக்காரங்களா ஆகணும் அப்படின்னு நீங்க என்னைக்குமே நினைச்சது கிடையாதுங்க. அந்த மாதிரி யாராவது ஆலோசனை சொன்னா அதெல்லாம் நமக்கு சரி வராதுன்னு நீங்க ஒதுங்கிப்பீங்க. படிப்படியா நாம முன்னேறினா போதுங்க. அதுதாங்க ரொம்ப முக்கியம். நல்ல வழியில போய் நாலு பணம் சம்பாரிச்சா போதுங்க. குறுக்கு வழியில போய் கோடி பணம் சம்பாதிக்கிறது வேண்டாங்கன்னு எங்கும் எப்பொழுதும் ஒரு வழி பாதையில் மட்டும் பயணிக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. ஆறாவது வீட்டுல சனி பகவான் வந்து உட்கார்ந்துட்டாரு. அதனால வருஷ கணக்குல தீர்க்க முடியாம இருந்து வந்த சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷம் உண்டு. பணவரவும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். பழைய சிக்கல்கள்ல இருந்து நீங்க வெளியில வந்துருவீங்க. வியாபாரத்துல எல்லா வகையிலுமே இன்னைக்கு லாபம் இருக்குது. ஏற்றுமதி இறக்குமதி செய்யறவங்களுக்கு கூடுதல் லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் உண்டு. அதோட விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. விலை உயர்ந்த வண்டி வாகனங்கள் புதுசு வாங்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக அலைச்சல் இருக்குதுங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்டதெல்லாமே துலங்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
விருச்சிக ராசிக்காரர்களே, அதெல்லாம் முடியாதுங்க, நான் ஏற்கனவே அவர்கிட்ட தெளிவாக சொல்லிட்டேங்க, சொன்னது சொன்னதுதாங்க, என்னால் மாற்றி பேச முடியாதுங்க அப்படின்னு எங்கும் எப்பொழுதும் கராராக எந்த சொல்லை சொன்னோமோ அதிலேயே நின்று கொண்டு நியாயமானது, நேர்மையானது, உண்மையானது எதையோ அதை உறக்கச் சொல்லி கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரபரப்பான நாளாக இருக்குங்க. ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருந்தீங்க அவரோட பேசணும்னு, இன்னைக்கு அவரே உங்கள்கிட்ட வெளியே வந்து பேசுவாருங்க. பழைய சொந்த பந்தங்கள்லாம் தேடி வருவாங்க. மனதுக்கு பிடித்தமான ஒரு பொருள் அது எங்கேயோ தொலைஞ்சிருச்சு, இன்னைக்கு தேடுவீங்க, அது கிடைக்கும். அதை எடுத்து வச்சுக்கிட்டு பழைய கால அந்த நினைவுகள் அதெல்லாம் இன்னைக்கு ஒரு பக்கம் மனசுக்குள்ளார நிழலாடி கொண்டே இருக்குங்க. அதே மாதிரி உறவினர்கள் மத்தியில உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். ஊர் பொது காரியங்களை முன்னால நின்று நீங்க நடத்துவீங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கும் உண்டுங்க. வியாபாரத்திலையும் இன்னைக்கு திடீர் லாபம் எல்லாம் உண்டு. ஆறாவது வீட்டுக்குள்ளார சந்திரன் வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால நீண்ட கால பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்குங்க. அதே போல இன்றைய தினம் கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டு. பிள்ளைகளாலும் சந்தோஷம் உண்டு. திருமணம் சிலருக்கு கூடி வர வாய்ப்புகள் இருக்குதுங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, எதை சொன்னாலும் அதை ஆணித்தரமாக, அழுத்தம் திருத்தமாக, அடுத்தவர் மனசிலே அப்படியே போய் பதியும் அளவிற்கு அற்புதமாக பேசும் திறன் படைத்தவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. நாலாம் இடத்துல முக்கியமான கிரகங்கள் உட்கார்ந்து இருக்கிறதுனால நாலா பக்கத்திலையும் அலைய வேண்டியதா இருக்குது. ஆனா எதுவுமே சரியா வரமாட்டேங்குது. சிலர்லாம் உட்கார்ந்த இடத்திலேயே வாழ்க்கையை சந்தோஷமா அனுபவிச்சுட்டு இருக்காங்க. நாம ஓடி ஓடி உழைச்சாலும் எதுவும் ஒட்ட மாட்டேங்குது. எதனாலன்னு ஒன்றும் புரியலன்னு நீங்க தேடின்னு இருக்காதீங்க. உங்க ராசிநாதன் குரு பகவான் ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சு கிடக்கிறாரு. அடுத்த மாதம் மே மாசத்துல அவர் மாற இருக்கிறாரு. அதுக்கு பிறகு நீங்க நினைச்ச மாதிரி நினைச்சபடி எல்லாத்தையுமே ஜெயிச்சு காட்டலாங்க. கணவன் மனைவிக்குள்ளார இன்னைக்கு சின்ன சின்ன விவாதங்கள்லாம் இருக்கும். பெருசுபடுத்திக்காம இருந்துட்டீங்கன்னா நல்லா இருக்குங்க. பிள்ளைகளை ஒரேடியா திருத்துறதா நினைச்சுக்கிட்டு ரொம்ப அவங்கள வந்து கட்டுப்படுத்தி வைக்காதீங்க. அவங்கள சுதந்திரமா விட்டு பிடிச்சிங்கன்னா உங்களுக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லதுங்க. வியாபாரம் இன்னைக்கு பரவாயில்லைங்க. எதிர்பார்த்த லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் இன்னைக்கு நீங்க போய் வருவீங்க. செல்வாக்கு அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு கிளிப்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க.
ஆகமொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, மண் மீது தீராத காதல் கொண்டவர்கள் நீங்க தாங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த மண் மீது வளர்ந்து வரும் மரம் செடி கொடிகளையும் மறவாமல் நேசிக்கக்கூடிய நேசத்திற்கு சொந்தக்காரர்களும் நீங்க தாங்க. இயற்கையும் இறைவனும் ஒன்றுதான்னு எப்போதுமே இயற்கையை இதயத்தில் வைத்து கொண்டிருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. இருக்கிற வீட்டை கொஞ்சம் புதுப்பிக்கிறது, மாற்றி அமைக்கிறது, அல்லது கூடுதல் அறை அமைக்கிறது, அல்லது கூடுதல் தளம் அமைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு விறுவிறுப்பாக நடக்குங்க. பரவாயில்ல, பிள்ளைங்க பெருசா வளர்ந்துட்டு வராங்க, நாம ஏதோ எளிமையா இருந்துட்டோம், அவங்களாவது கொஞ்சம் வசதியா இருக்கட்டுமே, அவங்களாவது கொஞ்சம் சுதந்திரமா இருக்கட்டுமே, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம எல்லாத்தையும் செய்து கொடுப்போமே அப்படிங்கிற முடிவுக்கும் இன்றைய தினத்துல நீங்க வருவீங்க. வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. எதிர்பார்த்த லாபம் எல்லாமே கிடைக்குங்க. அதே மாதிரி பிரபலங்களும் அறிமுகமாகுவாங்க. உங்க ராசிக்கு தைரிய ஸ்தானத்துல முக்கிய கிரகங்கள் உட்கார்ந்து இருக்கிறதுனால கையில பெருசா இருப்பு இல்லைன்னாலும் எல்லாம் வந்துருங்கிற நம்பிக்கையில ஒரு சில பொருட்கள் எல்லாம் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு எல்லா வகையிலுமே நல்லது நடக்கும். ஆனால் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல், டென்ஷன் இருக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டுங்க. இன்றைய தினம் எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, எதை தொட்டாலும் துலங்கும் அளவிற்கு கைராசிக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. உங்க பேரை சொல்லி யார் யாரோ நல்லா இருக்காங்க, ஆனா நாம நல்லா இருக்க முடியலையே, அப்படியே தான் நாம இருந்துன்னு இருக்கோம். ஏணிப்படி மாதிரி இருந்த இடத்திலே இருக்கிறோம், ஏறி மேல போக முடியலையேன்னு சில நேரங்களில் ஆதங்கப்பட்டு கொண்டிருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. சூரியன் வலுத்து உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால தொட்டதெல்லாமே இன்னைக்கு துலங்கும், எதிர்பார்த்ததெல்லாமே இன்னைக்கு சீக்கிரமாக நடக்கும். சமூகத்துல பெரிய அந்தஸ்துல இருக்கிறவங்களுடைய அறிமுகமும் இன்றைய தினத்துல உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்துல அப்படி இப்படின்னு உங்களுக்கு லாபம் வர தொடங்கிடும். புது வாடிக்கையாளர்கள்லாம் வருவாங்க. வேற்றுமொழிக்காரங்க மூலமா உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும். சிலர் வெளி மாநிலம் வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா வகையிலும் வெற்றியும் சந்தோஷம் உண்டு. இளைய சகோதரங்கள் மூலமாக குடும்பத்துல சுபிட்சம் உண்டாகுங்க. மகளுடைய கல்யாண விஷயமா பார்த்துட்டு இருக்கீங்க, வரன் தேடி வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு செல்வாக்கு அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு கிளிப்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மீன ராசிக்காரர்களே, யாருக்காகவும் எதற்காகவும் தன்னுடைய கொள்கை கோட்பாடுகளை மாற்றிக்கொள்ளாமல் சின்ன வயசுலேருந்து என்ன நினைச்சீங்களோ அதை சின்ன சின்னதாக செய்து பெரிய முடிவுகள் எடுக்கும் அளவிற்கு சமூகத்தில் அந்தஸ்துடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. கடந்த ரெண்டு மூணு நாளா இருந்து வந்த சோர்வு, களைப்பு, முன்கோபம், சிடுசிடுப்பு அதெல்லாம் நீங்கி இன்னைக்கு சிரிச்ச முகத்தோட இருப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த ஈகோ அதெல்லாம் சரியாகி இன்னைக்கு புரிதல் உங்களுக்குள்ளார வர ஆரம்பிக்குங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு லாபம் இருக்குது. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. தேங்கி கிடந்த சரக்கு எல்லாமே விற்று தீருங்க. அதே மாதிரி வராமலே இருந்து வந்த சில உறவினர் நண்பர்கள் வலிய வந்து பேசுவாங்க. அவங்க மூலமா மனசுக்குள்ளார சின்னதா ஒரு ஆறுதல் எட்டி பார்க்குங்க. உங்க ராசிக்கு பலம் சேர்க்கக்கூடிய வகையில சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால விஐபிகளால் ஆதாயம் உண்டு. பிள்ளைகளுடைய கல்யாண விஷயமா பார்க்கலாம், பேசலாம், கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் லாபம் உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக அலைச்சல் இருக்குங்க. ஆனால் ரேவதி நட்சத்திரக்காரர்கள் நினைச்சதெல்லாமே இன்னைக்கு நிறைவேறுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, ஆதிவாரமாகிய இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து சந்தோஷங்களையும் அள்ளித்தரும் மகிழ்ச்சிகரமான நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.